நமசிவாய. November 13ஆம் தேதி 365 டே மணி மந்திரால் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது ஓம் சித்திதானிய சுரபி ஸ்ரீம். ஓம் சித்திதானிய சுரபி ஸ்ரீம் என்கிற ஒரு மந்திரத்தினை எல்லோ கலர் ஆப்ஜெக்ட் ஏதாவது வச்சுட்டோ அல்லது எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டோ நீங்கள் வந்து சொல்ல வேண்டியது. இந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் 80 முறை சொல்வது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த நாளுடைய பவர் நம்பர் அப்படிங்கிறது 8ஆம் நம்பராக வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் வடக்கு பக்கம் நின்று வடக்கு பக்கம் மட்டும் சொல்லி வருவது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாள் உங்கள் வீடுடைய மேலே முதல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே மேலே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த வேப்பிலை கொத்து வச்சுருப்பாங்க. அது மாதிரியான வேப்பிலை கொத்துக்கள் ஏதாவது வந்து வீட்டு மேலே வைக்க முடியும்னா, இல்லை அது முடியலன்னா கொஞ்சம் வேப்பிலை கொத்து எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமே வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு சிங்கிள் லீஃப் இருந்ததுன்னா கூட போதும், அதாவது சிங்கிள் அந்த பிரான்ச் இருந்தால் கூட உங்களுக்கு போதும்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் இந்த ஒரு நாள்லேயே வாழை மரம் வாங்கி ஏதாவது கோயிலில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி வாழை மரம் வாங்க முடியலன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டாக நம்ம என்ன பண்ணலாம்னா ஏதாவது வாழை பழம் வாங்கி பசுமாட்டுகளுக்கு கொடுக்கலாம், அல்லது வாழை காய் வாங்கி நம்ம வந்து கோயில் மடப்பள்ளிகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி தானம் செய்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நம சிவாய.